இல்லை, இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். நீங்கள் வந்து இப்போ அண்மை காலமாக தமிழ்நாட்டை பற்றியும் இந்த மாதிரி ஒரு அரசல் புரசலாக செய்தி வந்துட்டுருக்கு. இங்கே வந்து திமுகவில் கூடுதலான இடங்களை கேட்டு பெறுவதற்காக அவங்க வந்து நடிகர் விஜயோட வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அவங்களோட கூட்டணியில் போக போகிறாங்கங்கிற மாதிரியான செய்திகள் பரப்பப்படுது. அது vijay தரப்பிலிருந்து பரப்பப்பட்டாலும் அதை பற்றி congress வந்து ஒரு வலுவான மறுத்து சொல்லலை. நேற்று முன்தினமோ திரு மாணிக்கம் தாகூர் கூட சொல்லியிருக்காரு, அது எப்படி வேணாலும் அந்த நேரத்தில் நடக்கலாம் அப்படிங்கும்போது அந்த மாதிரியான ஒரு ஆம்பிகுட்டியை வந்து கிரியேட் பண்ணுறதுங்கிறது இந்த கூட்டணியுடைய ஸ்திரத்தன்மையை வந்து கேள்விக்குட்படுத்தும். எனவே இது ஒரு சிக்கலான ஒரு விஷயம். எனவே இதில் காங்கிரஸோடைய பொசிஷன், அவங்களுடைய அணுகுமுறை இது வந்து மாற்றிக்கொள்ளப்பட வேணும். ஏன்னா இப்போ வந்து தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமே பாஜக எதிர்த்த தேர்தல் கிடையாது. சட்டமன்ற தேர்தல்களும் பாஜகவுடைய கொள்கையை எதிர்த்த தேர்தல்களாக மாற்றப்படுது. அது மாதிரி மாறி இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இந்த 2026 சட்டப்பேரவை தேர்தல் என்பது பாஜக முன்வைக்கிற அந்த கொள்கைகளை எதிர்த்து முறியடிக்கிற ஒரு தேர்தலாக தான் இந்த தேர்தல் களம் அமையப்போகுது. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் வந்து நம்ம கருத்தியல் ரீதியாகவும் ஒரு நல்ல ஒரு ஒருமையை, ஒரு ஒருங்கிணைப்பை உருவாக்குறதுல காங்கிரஸுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு இருக்குது. அதை அவர்கள் உணர்ந்திருக்காங்களாங்கிறது வந்து ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா இந்த செய்திகள்லாம் வர்றதை பார்க்கும்போது. எனவே இன்னும் ஒன்று, இந்த கிரவுண்டை வந்து
இல்ல, ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே, தேர்தலுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணியை உருவாக்கிடுறாரு. admk தான் கூட்டணி அப்படின்னு இழுத்து பிடிச்சி ஒரு கூட்டணி அறிவிச்சிடுறாங்க. அந்த கூட்டணி இப்போ டிராவல் ஆகுது. ஆனா இருக்கிற கூட்டணியை உடைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு காங்கிரஸ்ல சிலர் பேசுறதை பார்க்கிறோம்.
அதுதான் இது வந்து ரொம்ப அப்போ அவங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குங்கிறதானே நமக்கு கேள்வியாக இருக்குது. அடுத்தது இதில் இன்னொன்று பார்க்க வேண்டியிருக்கு என்னென்னா, இந்த நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், இந்த கிரவுண்டை கெயின் பண்ணுறது, அதை வந்து எந்த கட்சியும் அப்படி நினைக்கிறத வந்து ஒரு குற்றம்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. ஆனால் அது எப்படி கிரவுண்ட் பண்ணுறது, கிரவுண்டை கெயின் பண்ணுறது, தன்னுடைய சப்போர்ட் பேஸை வந்து எடுக்கணும். இங்கே ஒரு செக்குலர் ஒரு பார்ட்டின்னு சொன்னால் அது காங்கிரஸுக்கு தான் அந்த கிரெடிபிலிட்டி இருக்குது. நீங்கள் வந்து பாஜகவை எதிர்ப்பதில் எந்த ஒரு மாநில கட்சிக்கு இருக்கிற ஒரு நம்பகத்தன்மையோட காங்கிரஸுக்கு இருக்கிற நம்பகத்தன்மை தான் முதன்மையானது. அதை யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. ஆனால் அதை அவர்கள் எப்படி பயன்படுத்துகிறார்? இன்னைக்கு வந்து பாஜக அரசியலை எதிர்த்து களத்தில் வந்து congress இங்கே தமிழ்நாட்டில் அவங்க தான் முன்ன நின்று இருக்கணும். அவங்க அப்படி பண்ணியிருந்தால் செக்குலர் ஃபோர்ஸஸை தம் பக்கம் ஈர்க்கிறதுங்கிறது ரொம்ப எளிதாக இருந்திருக்கும். அதுதான் அவங்களுடைய செக்குலர் அப்படி பிளாங்க்குங்கிறது தான் அவங்களுடைய வலுவான ஒரு அரசியல் தளம். அதை ஈர்ப்பதற்கு நீங்கள் வந்து கூட்டணியில் கூடுதல் சீட்டு வாங்கினா மட்டும் போதாது. இப்போ நாங்கள் ஒரு சின்ன கட்சி தான், விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
இந்த கூட்டணியை ஒப்பிட்டு இப்போ தேசிய கட்சிகளோ மாநில கட்சிகளோ ஒப்பிடும்போது நாங்கள் இன்றைக்கி தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருந்தாலும், ஆனால் நாங்கள் இந்த அரசியலை எதிர்த்து எங்களுடைய வலிமைக்கு தொடர்ச்சியாக நாங்கள் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன் congress வந்து இதை செஞ்சால் எவ்வளோ பெரிய பலமாக இருக்கும் இந்த கூட்டணிக்கு, இந்த கிரவுண்ட் எப்படி இன்னும் வலுவாக மாறி இருக்கும், அதை செய்யலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் நமக்கெல்லாம் இருக்குது. இன்னைக்கு தொடர்ச்சியாக வந்து rahul gandhi அவர்கள் ரொம்ப சரியான முறையில் இந்த ஒவ்வொரு பிரச்சனையும் எடுக்கிறார். ஆனால் rahul gandhi யை வந்து ஒரு பிம்பமாக பயன்படுத்தி கொண்டு தேர்தல் காலங்களில் பேரம் பேசுறது மட்டும் போதாது. rahul gandhi யை ஒரு தலைவராக உருவாக்க வேண்டியதில், அதை ஒரு அக்செப்டன்ஸ் மக்கள் மத்தியில் கொண்டு வர வேண்டியதில் காங்கிரஸ்காரர்களுக்கு பொறுப்பு இருக்குது. அதை rahul gandhi அவர்களுக்கு காங்கிரஸ்லேயே அந்த அளவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கா என்ற கேள்வி மக்களுக்கு வர்ற மாதிரி நடந்துக்கிறது இருக்குல்ல. ஏன்னா அப்போ அவர் அந்த ஓட்சோரி இதே எடுத்துகிட்டு போகிறாருன்னு வச்சிங்க, வாக்கு திருட்டு, அதை வந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு கீழே கொண்டு போகணும்.
ஓகே.
இந்த எஸ்ஐஆரில் congress தானே முதல்ல களத்தில் நின்று இருக்கு. ஏன்னா
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.